2026 சட்டமன்ற தேர்தலுக்கு தமிழகமே எதிர்பார்த்து காத்திருக்கும் நிலையில் இதில் வெற்றி பெறப்போவது யார் என தனியார் நிறுவனம் மக்களிடம் நடத்திய கருத்து கணிப்பு குறித்த தகவல்கள் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் வருகிற 2026ஆம் தேதி சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. இதனால் தற்போது அரசியல் கட்சிகள் அனைத்தும் தேர்தலுக்கான வேலைகளை தொடங்கியுள்ளது. இதுகுறித்து தனியார் நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பில் திமுகவின் செல்வாக்கு மக்கள் மத்தியில் கடுமையாக சரிந்திருப்பதாக கூறப்படுகிறது. ஏப்ரல் முதல் மே மாதம் வரை தமிழகம் முழுக்க இந்த கருத்து கணிப்புகள் எடுக்கப்பட்டுள்ளது. சட்டமன்ற தொகுதிகளை 4 பகுதிகளாக பிரிக்கப்பட்டு இந்த கருத்து கணிப்புகள் நடத்தப்பட்டுள்ளது. இதில் திமுக அரசின் செயல்பாடுகளை பொறுத்தவரை சூப்பர் என 23% பேரும், பரவாயில்லை என 36% பேரும், மோசம் என 41% பேரும் தெரிவித்துள்ளனர். மேலும் முதல்வரின் செயல்பாடுகள் சூப்பர் என 28% பேரும், மோசம் என 38% பேரும் கருத்து கணிப்பில் தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. தேர்தல் வாக்குறுதிகளை திமுக நிறைவேற்றியுள்ளதா என்ற கேள்விக்கு 100% நிறைவேற்றியுள்ளதாக 16% பேரும், ஒன்றுமே செய்யவில்லை என 32% பேரும், மீதமுள்ளவர்கள் பரவாயில்லை என கூறியுள்ளனர். சட்ட ஒழுங்கு குறித்து வெறும் 17% பேர் மட்டுமே நன்றாக உள்ளதாக கூறியுள்ளனர். தற்போது தொடர்ந்து விலைவாசி உயர்வால் மக்கள் பெரும் அவதிக்கு ஆளாகி இருக்கும் நிலையில் தமிழகத்தில் அதிகமான வாக்குகள் வரும் தேர்தலில் அதிமுக மற்றும் பாஜக கூட்டணிக்கே செல்லும் எனவும் கருத்து கணிப்பில் தெரியவந்துள்ளது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.